டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது ரத்து செய்யப்பட்ட மதுபான கொள்கை வழக்குடன் தொடர்புடைய பணமோசடி வழக்கு தொடர்பாக அமலாக்க இயக்குநரகம் தனக்கு அனுப்பிய ஏழாவது சம்மனை திங்கள்கிழமை புறக்கணித்தார். அவரது கட்சியான ஆம் ஆத்மி இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் மார்ச் பதினாறு ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்றும் கூறியது. மீண்டும் மீண்டும் சம்மன் அனுப்புவதற்கு பதிலாக நீதிமன்றத்தின் முடிவுக்காக காத்திருக்குமாறு அமலாக்க இயக்குநரகத்தை வலியுறுத்தியது. நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இதுபோன்ற அழுத்தத்தை உருவாக்கக்கூடாது என்றும் அது எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறாது என்றும் அக்கட்சி கூறியது. முன்னதாக டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் பிப்ரவரி இருபத்தாறு ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு கெஜ்ரிவாலுக்கு விசாரணை நிறுவனம் ஏழாவது சம்மன் அனுப்பியது. டெல்லி முதல்வர் அமலாக்க இயக்குநரகத்தின் அனைத்து சம்மன்களையும் சட்டவிரோதம் என்று கூறி புறக்கணித்துள்ளார். ஏழாவது சம்மன்களைத் தவிர முந்தைய ஆறு பிப்ரவரி பதினான்கு பிப்ரவரி ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி டிசம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் நவம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் வழங்கப்பட்டன. பிப்ரவரி பதினேழு அன்று டெல்லி நீதிமன்றம் கெஜ்ரிவால் கலால் கொள்கை வழக்கில் ஐந்து சம்மன்களை தவிர்த்துவிட்டதாக அமலாக்க இயக்குநரகத்தின் சமீபத்திய புகார் தொடர்பாக மார்ச் பதினாறு ஆம் தேதி கெஜ்ரிவாலை நேரில் ஆஜராக அனுமதித்தது. வீடியோ கான்பரன்சிங் மூலம் நீதிமன்றத்தில் உரையாற்றிய முதல்வர் டெல்லி சட்டசபையில் நம்பிக்கை தீர்மான விவாதம் மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதி முடிவடைய உள்ள பட்ஜெட் கூட்டத் தொடர் காரணமாக அவரால் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை. மார்ச் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அவர் ஆஜராகலாம் என்று ஆம் ஆத்மி கட்சி மேலிடம் கூறியது. இதைத் தொடர்ந்து மார்ச் பதினாறு ஆம் தேதி காலை பத்து மணிக்கு கெஜ்ரிவால் நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் நிர்ணயித்தது. மதுபான கொள்கை வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட முந்தைய சம்மன்களுக்கு இணங்காததற்காக பிப்ரவரி மூன்று ஆம் தேதி அமலாக்க இயக்குநரகம் அவருக்கு எதிராக புகார் அளித்ததை அடுத்து பிப்ரவரி ஏழு ஆம் தேதி கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டார். ஆம் ஆத்மி கட்சி மேலிடத்திற்கு இணங்குவதற்கு சட்டப்பூர்வமாக கட்டுப்பட்டவர் என்று நீதிமன்றம் கூறியது. உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து வராததற்காக ஐபிசியின் பிரிவு நூற்று எழுபத்தி நான்கு மற்றும் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரிவு ஐம்பது இன் கீழ் புகார் பதிவு செய்யப்பட்டது. டெல்லி கலால் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்தி இரண்டு வரை வழக்கில் கொள்கை உருவாக்கம் இறுதி செய்யப்படுவதற்கு முன் நடைபெற்ற கூட்டங்கள், லஞ்ச குற்றச்சாட்டுகள் போன்ற விவகாரங்களில் கெஜ்ரிவாலின் அறிக்கையை பதிவு செய்ய அமலாக்க இயக்குநரகம் விரும்புகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவாவில் நடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ஆம் ஆத்மி கொள்கையின் மூலம் உருவாக்கப்பட்ட ரூபாய் நாற்பத்தைந்து கோடி மதிப்பிலான கிக்பேக்குகளை பயன்படுத்தியதாக விசாரணை நிறுவனம் கூறுகிறது. டெல்லி அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்தி இரண்டு வரை இல் ஒரு கலால் கொள்கையை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் நகரத்தின் கொடிகட்டி பறந்த மதுபான வணிகத்தை புத்துயிர் அளிப்பதை நோக்கமாக கொண்டு விற்பனை அளவு அடிப்படையிலான ஆட்சியை வணிகர்களுக்கான உரிம கட்டணத்துடன் மாற்றியமைத்தது. இறுதியில் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த வாங்கும் அனுபவத்தை அளிக்கிறது. இருப்பினும் Delhi lieutenant governor V K.
சக்சேனா இந்த கொள்கையில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி சிபிஐ விசாரணையை கோரியதைத் தொடர்ந்து அந்த கொள்கை ரத்து செய்யப்பட்டது. அமலாக்கத்துறைப்படி கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கலால் கொள்கையை இறுதி செய்ய நூறு கோடி ரூபாய் பெற்றுள்ளது. இந்த பணத்தின் பெரும் பகுதியை கோவா தேர்தல் பிரச்சாரத்தில் கட்சி பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கில் இதுவரை ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்களான முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மற்றும் ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் ஆகியோரை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது.